தமிழ்நாட்டில் வெயிலின் உக்கிரம் அதிகரித்து வரும் நிலையில் வரும் மே 1ஆம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாடு உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் கடந்த சில நாட்களாகவே வெப்பம் அதிகரித்து வருகிறது. இதனால் மக்கள் பாதிப்புக்கு ஆளாகி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் வரும் மே 1ஆம் தேதி வரை வட தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில இடங்களில் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் தகிக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை காட்டிலும் 3 டிகிரி முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று தமிழ்நாட்டின் 14 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் வாட்டி வதைத்தது. அதிகபட்சமாக ஈரோட்டில் 107.6 டிகிரி, திருப்பத்தூரில் 106.52, தருமபுரியில் 106.16 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரித்தது. அதேபோல வேலூரில் 105.98, திருத்தணியில் 105.08, கரூர் பரமத்தியில் 104.36 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியது. குறைந்தபட்சமாக பாளையங்கோட்டையில் 99.86 டிகிரியும், உதகமண்டலத்தில் இதுவரை இல்லாத அளவாக அதிகபட்சமாக 84.2 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகியுள்ளது. இதனிடையே திருச்செந்தூர் பகுதியில் கொளுத்தும் கோடை வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்ள பொதுமக்கள் குடைகளை பயன்படுத்தியும் இயற்கை பானங்களை அருந்தியும் வருகின்றனர். குறிப்பாக பனைமரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய பதநீர், நுங்கு போன்றவற்றையும் தர்பூசணி, கம்பங்கூழ், கேப்பைக்கூழ், மோர், இளநீர் போன்ற பானங்களையும் அருந்தி உடல் வெப்பமடைவதில் இருந்து தம்மை தற்காத்துக் கொள்கின்றனர்.
அக்னி நட்சத்திரம் தொடங்கவே இல்லை. இருந்தாலும் கடுமையான வெயிலாக உள்ளது. மக்களை பொறுத்தளவில் நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னது போல இயற்கை பானங்களை, எலுமிச்சம்பழச்சாறுகள், கரும்புச்சாறு, அதுபோல் கேப்பக்கூழ், கம்பங்கூழ் அதுகளெல்லாம் அருந்துவது மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
அதேபோல திருவொற்றியூர், திருச்சினாக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை வெயிலை சமாளிப்பதற்காக பெரியவர்கள், சிறுவர்கள், பெண்கள் என பலரும் கடலில் ஆரவாரத்துடன் ஆனந்த குளியல் போட்டனர். ஆர்ப்பரிக்கும் அலைகளுக்கு நடுவே சிறுவர்கள் குளித்தும் இளைஞர்கள் உடலை மண்ணில் புதைத்தும் ஆபத்தான முறையில் கடலோரத்தில் விளையாடினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.